ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட, அதுவும் என்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட மிக மோசமான பாலியல் பலாத்காரம். இதில் சம்பந்தப்பட்டவன் திமுகவை சேர்ந்தவனாக இருக்கணுங்கிறது இந்த செய்தி வந்த உடனே நான் நினச்சேன். எதுக்காகன்னா திமுகவை தாக்குறதுக்காக இதை சொல்லலை. திமுகவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது கிரிமினல்ஸை பூரா கட்சியில் சேர்த்துருக்காங்க. கிரிமினல் குற்றவாளிகளை தான் கட்சியில் சேர்த்துருக்காங்க. அவங்க கட்சியில் வந்து சேர்க்கறது மட்டும் முக்கியம் இல்லை, ஒரு பதவி வாங்குறது ரொம்ப ஈஸி. 5 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு பதவி, 10 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு பதவி. அண்ணா இதில் வந்துக்கிட்டு திமுக அறக்கட்டளையில் இருக்கிற ஆயிரக்கணக்கான கோடியும் இப்படி மோசமான வழியில் வந்த பணம் தான். குற்றவாளிகளை கட்சியில் சேர்த்து ஒவ்வொருத்தன்ட்டையும் 10 லட்சம் அப்படிங்கும்போது குற்றவாளிகளில் நிறைய பேர் கட்சிக்கு வந்துடுறான். இப்போ ஜாஃபர் சாதிக் வந்தது அப்படி தான். போதைப்பொருள் கடத்துகிறான், தனக்கு பாதுகாப்பு வேணுங்கிறான், 10 லட்சம் கொடுத்தோன்னே அயலான் அணி செயலாளர்னு போட்டுறான். அப்போ திமுக வந்து குற்றவாளிகளின் கூடாரமாக இருக்குது. ஆளுங்கட்சி அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்களை காப்பாற்றுற முயற்சியில் stalin ஏ செய்கிறார். இப்போ முன்னாள் மந்திரி வந்து ஜெயக்குமார், அவர் கள்ள ஓட்டு போட்ட திமுக காரனா கையை கட்டி கூட்டிகிட்டு வந்தார். ஜெயக்குமார் அரெஸ்ட் பண்ணி அவன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை stalin. அப்போ குற்றவாளிகளுக்கெல்லாம் திமுகவில் இருக்கிற குற்றவாளிகளுக்கு என்னென்ன வருது, நம்மளை stalin காப்பாற்றுவார், கொலை பண்ணால் கூட காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது குற்றவாளிகளுக்கு. அதான் ஒரு பெண் காவலரை போய் மானபங்கப்படுத்தினாங்க. திமுக காரன் ஒன்று இன்றைக்கி வர நடவடிக்கை எடுக்கலையே, அவனை கைது பண்ணாங்களா? அந்த புகார் கொடுத்த அந்த பெண் காவலரை வந்து வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. ஆக இத்தனை குற்றம் நடக்கிறது காரணம் திமுகவும் stalin உம் தான். ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவன் கட்சிக்காரனாக இருந்தாலும் பிடிச்சி உள்ளே போடுன்னு சொல்லணும்ல. அதனால் இது ஆரம்பிக்கும் போதே தெரியும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து திமுக காரன் தான் இதில் இது இப்போ ஈடுபட்டிருப்பாங்கிறது எனக்கு தெரியும். அதை பேசுகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஒரு நாள் லீவ் வந்துச்சு. அதுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைதாப்பேட்டையில் அந்த ஏரியாவை சேர்ந்த மாணவர் அணியா, சைதாப்பேட்டைக்கு ஒரு மாணவர் அணி, வெக்கங்கிட்ட பொழப்பிய அந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு போய் பிச்சை எடுக்கலாம். 5 லட்சம் 10 லட்சம் லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு அவங்க ஒன்றுக்கு ஒரு பதவி, அதுக்கு ஒரு அண்ணா இது திமுக அறக்கட்டளை போய் பிச்சை எடுங்க. உலகம் பூரா அவங்க கம்பெனி ஆரம்பிச்சிட்டிங்க, கோடிக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான கோடியை சம்பாதிச்சிட்டீங்க. இன்னும் இந்த 5க்கும் 10க்கும் ஏன் அலைகிறீங்க? குற்றவாளிகளை ஏன் கட்சியில் சேர்க்குறீங்கிற. அவனுக்கு என்ன தைரியம்னா, நம்ம சைதை இப்போ பகுதி வந்து மாணவர் அணி தலைவர், நம்மளை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தான் அந்த பெண்ணை போய் இது பண்ணியிருக்கான். உதயநிதியோட ஃபோட்டோ எடுத்திருக்கான் இந்த இதில் குற்றத்தில் ஈடுபட்டவன். மா சுப்பிரமணி மந்திரியோட ஃபோட்டோ எடுத்திருக்கான். அந்த தைரியம்தான் அவனை வந்து இந்த குற்றத்தை செய்ய இது பண்ணுச்சு. ஆனால் இந்த குற்றத்தில் நம்ம என்ன பார்க்கணும்னா, முக்கியமான விஷயம், அந்த பெண் மிகவும் தைரியமான பெண் வந்து புகாரை கொடுத்தாங்க. இப்போ முக்கால்வாசி இதில் இந்த மாதிரி பெண்கள் இதில் பெண்கள் புகாரே கொடுக்க முன் வர மாட்டாங்க. படித்த பெண்ணால் இவர்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். அவன் சொல்லியிருக்கான், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அதனால் இவனுக்கு தண்டனை வாங்கி தரணும்னு புகார் கொடுக்க வந்த அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம பாராட்டணும். ஏன்னா அந்த காலத்தில் இவ்வளவு தைரியமாக, அதுவும் கட்சி பேக்ரவுண்ட் இருக்கிறவங்கிறது அந்த பெண்ணுக்கு தெரியும். அப்படியும் வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்காங்கன்னா அவங்கள முதற்கண் நம்ம பாராட்டணும். அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ புகாரை கொடுத்தாச்சு, அவங்கள கைது பண்ணிட்டாங்க. இன்னொருத்தனும் திமுக காரனாக தான் இருப்பான். ஒரு ஆளை பிடிச்சிருக்காங்க, எழுதிக்கங்க, இன்னொருத்தனும் திமுக காரனாக தான் இருப்பான். எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டால் அந்த பெண்ணோட பேர் சொல்லக்கூடாது. ஏற்கனவே நிறைய வழிகாட்டுதல் இருக்குது. பாலியல் பிரச்சனையில் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் வந்து விக்டிம், அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்க பேரை சொல்லக்கூடாது, இது ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. அதெல்லாம் தூக்கி போட்டாங்க. இதே இதில் வந்துக்கிட்டு பொள்ளாச்சியில் வரும்போது திமுக என்ன குதி குதிச்சாங்க, stalin என்ன வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிங்களே இதுன்னு. இதை விட கேவலம் உங்கள் கட்சிக்காரன் தான் போய் இவ்வளவும் பண்ணியிருக்கான். உங்கள்கிட்ட இருக்கிற போலீஸ் வந்து பேரையும் இதையும் போட்டு எஃப்ஐஆரை வந்து இன்டர்நெட்டில் போட்டு விட்டான். நடவடிக்கை எடுத்தீங்களா? அன்னைக்கு வந்து அந்த எஸ்பி மேலே, பொள்ளாச்சி எஸ்பி மேலே admk ஆட்சி இருக்கும்போது நடவடிக்கை எடுங்கன்னு குதிச்சிங்களா stalin. இப்போ நீங்கள் உங்கள் தலைமையில் இருக்கிற போலீஸு நேம் பேரை போட்டு விட்டான். அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அந்த பெண்ணு தைரியமாக அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும்னு வந்திருக்காங்க. அவர்களுக்குரிய பாதுகாப்பை கொடுக்கணுமா நம்ம? அதுவும் இல்லை. ஆக காவல்துறையை வச்சுக்கிட்டு உங்களுக்கு நிர்வகிக்க தெரியல. ஆனால் இந்த வழக்கு என்ன ஆகும்னு இப்போவே சொல்லிடுறேன். அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய அறிவுரை, இந்த வழக்கு இப்போ தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். இந்த வழக்கை நடத்தப் போவது யார்? காவல்துறை தான் நடத்துவாங்க. காவல்துறை யார்கிட்ட கொடுப்பாங்க? APP, public prosecutor, assistant public prosecutor தான் கொடுப்பாங்க. இவங்க அந்த அசிஸ்டன்ட் நம்மெல்லாம் மறந்துடுவோம். அந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு திமுக சார்பில், stalin சார்பில் அழுத்தம் கொடுத்து இந்த வழக்கை வந்து நீர்த்து போக செஞ்சிருவாங்க. இந்த வழக்கை தோக்கடிச்சிருவாங்க. இதுதான் இவர்கள் நீதித்துறையை கையில் வச்சுக்கிட்டு, வழக்கறிஞரை வந்து அரசு வழக்கறிஞரை கையில் வச்சுக்கிட்டு இதை தோக்கடிச்சிருவாங்க. அதனால் அந்த பெண்ணுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை, அந்த பெண் வந்து இவ்வளோ தைரியமாக வந்தீங்க, 302 CrPCயில் இன்டர்வீனர் பெட்டிஷன் போட்டு உங்களுக்குன்னு ஒரு இன்டர்வீனரை வக்கீல் அப்பாயின்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா குற்றவாளியோட இவங்க கூட்டணி சேர்ந்து ஏபிபியை வந்து stalin வந்து தூண்டி விட்டு எல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவர்களை தப்பிக்க வைத்து விடுவார்கள். தண்டனை என்பது கிடைக்காமல் போய்விடும். அதனால் இதோடு விடக்கூடாது. அந்த பெண் வந்து மற்றவங்கெல்லாம் மறந்துடுவாங்க. அந்த பெண் இன்டர்வியூனரை போட்டு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதால் மந்திரியிலிருந்து உதயநிதியிலிருந்து stalin அத்தனை பேரும் மக்கள் மறந்துட்டாங்கன்னு அவனை காப்பாற்ற பார்ப்பாங்க. அதனால் அதிலிருந்து தன்னை காத்துக்கொள்ளணும் அந்த பெண் அப்படிங்கிறது தான் annamalai சொல்லியிருக்காரு. 10 நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது விஷயம் என்னென்னா, நம்ம நாட்டு சட்டம் அப்படி இருக்குது. annamalai வந்து அந்த சட்டம் அவருக்கு தெரியலை. குற்றப்பத்திரிகை இந்த மாதிரி வழக்குகளில் 90 நாள் வரை தாக்கல் செய்யலாம். ஏன்னா இதுக்கு மரண தண்டனை வரை இருக்குது. மரண தண்டனைக்குரிய வழக்குகளில் 90 நாள் வரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம்ங்கிறது சட்டம் சொல்லுது. ஆனால் 90 நாளைக்கு உள்ளே எப்போ வேணாலும் பண்ணலாம், 10 நாளில் கூட பண்ணலாம். ஆனால் இவங்க தாக்கல் செஞ்சு தண்டனை வாங்கிட்டாங்கன்னு வைங்க, செஷன்ஸ் கோர்ட்டில் வரும். அதுக்கப்புறம் அப்பீலுன்னு சொல்லி ஹைகோர்ட் போயிடுவாங்க. ஹைகோர்ட்டில் 2 வருஷம் குறைஞ்சது. சுப்ரீம் கோர்ட் ஜனாதிபதியிட்ட கருணை மனு, ஏன்னா இதில் தூக்கு தண்டனை வர வருது. தூக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா ஜனாதிபதியிட்ட கருணை மனு, க்யூரேட்டிவ் பெட்டிஷன் 10 வருஷம் ஆகும். நம்ம நாட்டு சட்டம் அப்படி இருக்குது. சட்டத்தை குறை சொல்லி இல்லை, நம்ம அரசியல்வாதிகள் அந்த மாதிரி சட்டங்களை வந்து சரியாக பண்ணாமல் அப்பீல் அப்பீல் அப்பீல்னு வச்சுருக்காங்க.